பின்னணி பாடகி கல்பனா அவங்க இப்போ தற்கொலை முயற்சி செஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணில் ஆரம்பித்து அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய எல்லா நபர்கள்கிட்டையும் போலீஸார் இப்போ தீவிர விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்களாம். அதோட விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் மட்டும் இல்லாமல் பல மொழி திரைப்படங்களில் ஒரு பிரபலமான பின்னணி பாடகியாக வலம் வரக்கூடியவங்க தான் பாடகி கல்பனா ராகவேந்தர். சொல்லப்போனால் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் இவங்க ஜட்ஜாக கலந்துக்கிட்டது மூலியமாக தான் தமிழ் சினிமா ஆடியன்ஸ் கிட்ட ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. இவங்க தமிழ் சினிமாவில் ஒரு சில பாடல்கள் மட்டும் பாடியிருந்தாலும் அந்த பாடல்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் சூப்பர் ஹிட் பாடல்கள் தான். இந்த நிலையில் இவங்க குடும்பத்தோட ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசித்து வந்திருக்காங்க. கடந்த ஒரு ரெண்டு மூணு நாட்களாகவே ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய இவங்க வீட்டில் கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டு கதவு ரெண்டு நாளாக திறக்கவே இல்லையா. அக்கம் பக்கத்தினருக்கு உடனே சந்தேகம் வந்திருக்குது. சந்தேகம் வந்ததுக்கு அப்புறமா போலீஸாருக்கு தகவல் கொடுத்ததுக்கப்புறம் போலீஸார் நேரில் வந்து சந்தேகப்படும்படி இருக்கிறதால வீட்டோட கதவை உடச்சிட்டு உள்ளே போய் பார்த்துருக்காங்க. அப்போ வீட்டோட பெட்டில் அவங்க மயங்கிய நிலையில கிடந்திருக்காங்க. உடனடியாக அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்ச போலீஸார் ஃபர்தராக என்ன நடக்குதுன்னு டாக்டர்ஸ் கேட்கும்போது இவங்க அதிகப்படியான தூக்க மாத்திரைகளை உட்கொண்டதால தான் இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், இது ஒருவேளை தற்கொலை முயற்சியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் டாக்டர்ஸ் வந்து அறிக்கை விட்டுருக்காங்களாம். அதுக்கப்புறம் தான் போலீஸார் இப்போ அவங்களோட விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் மார்ச் இரண்டாம் தேதி நடந்திருக்குது. அதாவது மார்ச் இரண்டாம் தேதி தான் இவங்க இந்த ஒரு முயற்சியை எடுத்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், அந்த நேரத்தில் அவங்களோட கணவர் ஹைதராபாத்தில் இல்லையா, அவர் சென்னையில் ஒரு வேலையாக வந்துட்டாராம். கணவர் பக்கத்தில் இல்லாத இந்த நேரத்தில் கல்பனாவுக்கு என்ன நடந்துச்சு, அவங்க எதுக்காக தற்கொலை முயற்சி ஈடுபட்டாங்க, தூக்க மாத்திரை எடுத்துக்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கையில் என்ன சோகம் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரியும் எக்கச்சக்கமான கோணங்களில் இப்போ போலீஸார் விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக அவங்க வசிக்கக்கூடிய அந்த குடியிருப்பு பகுதி இருக்குல்ல, அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையுமே இப்போ ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்களாம். மார்ச் இரண்டாம் தேதி அன்னைக்கு இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு யார் யார் கல்பனா வீட்டுக்கு வந்திருக்காங்க, யார் யார் வெளில போயிருக்காங்க, வீட்டுக்கு வரக்கூடிய பணிப்பெண்ல இருந்து வீட்டுக்கு பால் பாக்கெட் போடுறவங்க வரைக்கும் எல்லாருக்கிட்டையுமே போலீஸார் தீவிர விசாரணை நடத்திருக்காங்களாம். அதுலேயும் வீட்டோட பணிப்பெண் கிட்ட இதை பற்றி விசாரிக்கும் போது மார்ச் இரண்டாம் தேதி நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க, என் வேலையெல்லாம் முடிச்சு நான் கிளம்பிட்டேன், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நானும் ரெண்டு நாளாக வேலைக்கு வரல, வந்து பார்த்தா வீட்டோட கதவு திறக்கவே இல்லை, நான் கூட ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம், அதுக்கப்புறம் சந்தேகம் வந்து நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரியும் அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணும் சில விஷயங்களை தெரிவிச்சிருக்காங்களாம். உண்மையாகவே கல்பனா அவர்கள் எதுக்காக இந்த முடிவை எடுத்தாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. சொல்லப்போனால் கல்பனா அவங்களுக்கு இப்போ ஐசியூவில் வெண்டிலேட்டர் சிகிச்சை மூலயமா தான் அவங்களுக்கு வந்து சிகிச்சை கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்குதாம். இப்போ அவங்க ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டாங்க, தீவிர சிகிச்சை பிரிவுக்கு வந்திருக்காங்க, கூடிய சீக்கிரம் நார்மல் வார்டுக்கு அவங்க ஷிஃப்ட் ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் டாக்டர் சில விஷயங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட இந்த தற்கொலை முயற்சிக்கு அப்புறமா அவங்களோட அக்கம் பக்கத்தினர் கல்பனாவோட கணவர்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட இப்போ போலீஸார் ஒரு தீவிரமான விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன விஷயங்கள் வெளிவரப்போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பின்னணி பாடகி கல்பனா அவங்க இப்போ தற்கொலை முயற்சி செஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணில் ஆரம்பித்து அவங்க வீட்டுக்கு வரக்கூடிய எல்லா நபர்கள்கிட்டையும் போலீஸார் இப்போ தீவிர விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்களாம். அதோட விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் மட்டும் இல்லாமல் பல மொழி திரைப்படங்களில் ஒரு பிரபலமான பின்னணி பாடகியாக வலம் வரக்கூடியவங்க தான் பாடகி கல்பனா ராகவேந்தர்.